திமுக அரசில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்ற நிலைதான் உருவாகியுள்ளது. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மறுபக்கம் அடிப்படை வசதிகள் செய்து தருவது இல்லை, மறுபக்கம் நலத்திட்ட உதவி என்ற பெயரில் அதிலும் ஊழல். குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பே என்ற நிலைதான் தமிழகத்தில் உருவாகியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அவர்கள் கூறுவது போலதான் தற்போது மிகப்பெரிய ஊழல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இது கிராமங்கள் தோறும் புயலை கிளப்பியுள்ளது. கிராமங்கள் தோறும் நடக்கும் முறைகேடுகளை கண்டுபிடித்திருக்கிறது மத்திய அரசு. இது ஆளும் திமுக தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கிராமங்களில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்ற 100 நாள் வேலை திட்டம் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் செய்யும் முறைகேடுகள் அதிகமாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதுகுறித்து தீவிர விசாரணையில் இறங்கியிருக்கிறது மத்திய அரசு. இதற்கிடையே கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரையிலான நிலவரப்படி முறையற்ற போலியான வேலை அட்டை, பயனாளிகளின் இறப்பு போன்ற காரணங்களால் நாடு முழுவதும் 23,64,027 வேலை அட்டைகள் நீக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் மட்டும் 6,19,310 100 நாள் வேலை அட்டைகள் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் போலி அட்டைகளாகும். கிராமப்புறங்களில் சாலைகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் உள்ளிட்ட பொது சொத்துக்களை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கம். இந்த திட்டத்தால் குறிப்பாக நடவு, களையெடுத்தல் உள்ளிட்ட விவசாய பணிகளுக்கு பெண்கள் வருவது இல்லை. அவ்வாறு வந்தாலும் இரட்டிப்பு கூலி கேட்பதாக விவசாய சங்கங்கள் குற்றம் சாட்டி வருகின்றன. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் எங்குமே குளம், குட்டை போன்றவை புதிதாக வெட்டப்படவில்லை. ஏற்கனவே உள்ள குளங்களை தூர்வாரும் பணி கூட பெயரளவில் தான் நடக்கின்றன. ஒரு கிணறு கூட உருவாக்கப்படவில்லை. இதற்காக நியமிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்களும் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாக உள்ளனர். அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வெளி மாவட்டங்களில் இருக்கும் நபர்கள் பெயரில் அட்டை வழங்கி அப்பணத்தை பெற்று வருகின்றனர். மேலும் வேலை செய்யாமல் பணம் பெறும் மக்களிடம் குறிப்பிட்ட தொகையை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றனர். தமிழக அரசும் அதிகாரிகளும் கண்டுகொள்வது இல்லை. ஆய்வுக்கு செல்லும் அதிகாரிகளுக்கும் கமிஷன் வழங்கப்படுகிறது. 100 நாட்கள் வேலை திட்டத்தில் நடந்த மோசடியில் விருதுநகரில் மட்டுமே 34,000 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதுபோல் தமிழகம் முழுவதும் இன்னும் பல மோசடிகள் நடந்து வருவதாக ஆதாரங்கள் சிக்கியிருக்கிறது. மேலும் 100 நாட்கள் வேலை நடந்தால் ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவருக்கும் 10,000 ரூபாய் வரை கமிஷனாக மக்கள் நல பணியாளர்கள் வழங்குகின்றனர். இதுகுறித்த புகார்கள் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மத்திய அரசுக்கு சென்றிருக்கிறது. அதனால் இந்த திட்டத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. தொடர்ந்து திட்டம் செயல்படுத்தப்பட்டாலும் மாற்றங்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒப்பந்த அடிப்படையில் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு கண்காணிக்கப்படுவார்கள். மேலும் இந்த திட்டத்தில் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்பது குறித்து cbi அதிகாரிகள் ரகசியமாக விசாரித்து வருகிறார்களா? மேலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அடிமட்டம் வரை கைது நடவடிக்கைகள் பாயும் எனவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.